Hi friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி வந்து இட்லிக்கு ரொம்ப சூப்பராக இருக்கக்கூடிய சிக்கன் குழம்பு தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து குழம்பு செய்கிறதுக்கு குக்கர் எடுத்துக்கோங்க. குக்கரில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா பட்டை, கிராம்பு, அன்னாச்சிப்பூ, பிரியாணி இலை, கல்பாசி போட்டு நல்லா தாளிச்சிட்டு இது கூடவே வந்து பொடியாக நறுக்கினா சின்ன வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. கூடவே கொஞ்சோண்டு கருவேப்பிலையும் போட்டு வதக்கிக்கோங்க. அடுத்ததாக இதில் ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை வந்து கொஞ்சம் பழமாக இருக்கிற மாதிரி பார்த்துட்டு அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. கூடவே வந்து கல்லுப்பையும் போட்டுட்டு கொஞ்சோண்டு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் போட்டு நல்லா ரெண்டையும் வதக்கிக்கணும். தக்காளி நல்லா நம்மளுக்கு மசிஞ்சு வதங்கி வரணும், அந்தளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நான் அரை கிலோ சிக்கனை வந்து எடுத்து கழுவி வச்சுருக்கேன். அதை போட்டு நல்லா வதக்கினதுக்கப்புறமா வந்து கூடவே வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர், மூணு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மசாலா பவுடர் எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. போட்டதுமே வந்து நம்ம தண்ணி ஊற்றக்கூடாது. ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு வதக்கினதுக்கப்புறமா தண்ணி ஊற்றினா தான் அந்த சிக்கனில் வந்து மசாலாலாம் இறங்கி டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ரொம்ப திக்கான கன்சிஸ்டன்சி வர்றதுக்கு வந்து தேங்காவையும் சோம்பையும் நல்லா நைஸாக அரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு குக்கர் மூடி போட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு வேக வைங்க, நம்ம கரெக்டாக வெந்துடும். விசிலை கனெக்ட் பண்ணாமல் குக்கர் மூடி போட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு வேக வைங்க. உங்களுக்கு கரெக்டாக சிக்கன் வெந்து வந்திருக்கும். குழையாமையும் நம்மளுக்கு கரெக்டான ஸ்டேஜில் இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சிக்கன் குழம்பு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சாப்பிட்டு பார்த்துடலாம். சூப்பராக இருக்குது. இது வந்து இட்லி, பூரி, எல் சப்பாத்தி எல்லாத்துக்குமே இந்த குழம்பு வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். ரைஸ்க்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், சிக்கனுமே நல்லா பஞ்சு போல் நம்மளுக்கு வெந்து வந்திருக்கு. கண்டிப்பாக இதே மாதிரி உங்கள் வீட்டிலே ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிடுங்க. Thank you friends.